யாருடன் கூட்டணி வச்சு
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் நான் மீண்டும் சொல்றதுதான் உங்களுக்கு, தொடர்ந்து பல பேர் ஐயாவை சந்தித்தோ தொலைபேசியிலோ தொடர்பு கொண்டு கூட்டணி குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார்கள். மிக விரைவில் நான் மீண்டும் சொல்றேன், ஆத்த ஆற சோற ஆக்க பொறுத்த நீங்க ஏன் ஆற பொறுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு பொங்கல் அருமையா, இப்ப நான் கூட ஒரு வரகு பொங்கல் தான் சாப்பிட்டேன். பொங்கலை இறக்கி எங்க அம்மா வச்சிருச்சு, நல்லா செஞ்சு இறக்கி வச்சாச்சு. அது கொஞ்ச நேரம் ஆனாதான் ஆறுனா தான் சாப்பிட முடியும்.
இல்லையே, உங்களை கீழே உங்களுக்கு அந்த சாப்பாடு கிடைக்காம கீழே தள்ளி விடுறாங்களே நிறைய பேரு, அடுத்தடுத்து கீழே தள்ளி விட்டுட்டு இருக்காங்களே.
கொதிக்க கொதிக்க நாக்கு வந்து போயிடும். அதெல்லாம் ஏங்க ஏங்க ஒண்ணு வச்சுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனத்தினர் மருத்துவர் ஐயா நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் அரசியலுக்கு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்.
ஆ.
தமிழ்நாட்டில் அவருக்கு நிகரான சீனியாரிட்டியில நீ யாரும் இல்லை. அவரை கீழே தள்ளுறதோ அவர் தோக்கடிக்கிறதோ அது எதுவுமே பண்ண முடியாது. அவர் மகன்கிறதுனால அவர் கொஞ்சம் ஆடி பார்க்கறாரு, அது காலம் பதில் சொல்லும்.